வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆபரேஷன் சிந்தூரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, இப்போ ஆபரேஷன் கெல்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ். கேள்விப்பட்டீங்களா? அது என்ன ஆபரேஷன் தெரியுமா? பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட அந்த தீவிரவாதிகளை வேட்டையாடுவதற்கும், அந்த தீவிரவாதிகளுக்கு 14 பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கானுங்களாம். 14 தீவிரவாதிகள் இந்த பகல்காம் டெரரிஸ்டுகளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கானுங்க. இவங்க எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சி ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் ஆபரேஷன் கெல்லரு. அதை நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி சோஃபியான் டிஸ்ட்ரிக்டில் நடந்த என்கவுண்டரில் 3 LET தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. மூணுமே ஹெட்ஷாட்டு தான், பர்ஃபெக்டான ஹெட்ஷாட்டு. மூணுமே தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டானுங்க. இப்போ புல்வாமால ஜெய்சி முகமது அமைப்பை சேர்ந்த 3 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னைக்கு புல்வாமால கொல்லப்பட்ட இந்த 3 தீவிரவாதிகளில் ஒருத்தன் பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட ஒருத்தனா, ஆசிப் ஷேக் அப்படிங்கிறவனா. இவன் பகல்காம் டெரர் அட்டாக்ல இருந்த தீவிரவாதிகளில் ஒருத்தனா. ஹாப்பியான செய்தி. பேலன்ஸ் இருக்கக்கூடிய எல்லா தீவிரவாதிகளும் போட்டு தள்ளிடுவாங்க. டெஃபினட்டாக ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி ஆபரேஷன் கெல்லரும் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்தானத்துடைய ஒரு புதிய படம் ரிலீஸ் ஆக போகுதுங்க. டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற பேர் போல அந்த படத்தில் ஒரு பாடல் வருது. அந்த பாடல் ஏழுமலையானுடைய ரொம்ப ஃபேமஸான பாடல் இருக்குது பார்த்தீங்களா, கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குல்ல, அந்த பாடலுடைய மெட்டில் இந்த பாட்டை வந்து இசையமைச்சிருக்காங்க. ஏழுமலையான இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால இந்த பாடலை படத்திலிருந்து நீக்கணும், இல்லைன்னா படத்தை திரையிட அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழகம், ஆந்திராலெல்லாம் போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் எதிரொலியாக இப்போ அந்த டிடி நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிற படத்திலிருந்து அந்த பாடல் நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஜனசேனா கட்சியை சேர்ந்தவர்களுக்கு கிடைத்த வெற்றியாக இதை நம்ம பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரம்ப் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரையே நான் தான் நிப்பாட்டினேன், ட்ரேடை முன் வச்சு நான் இந்த போரை நிப்பாட்டினேன், போரை நிப்பாட்டலைன்னா இந்தியாவோடையும் பாகிஸ்தானோடையும் இனி வர்த்தகம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அதில் மிரண்டு போய் ரெண்டு பேரும் போரை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நியூக்ளியர் வார, அதாவது அணு ஆயுத போரை நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேசியிருக்காரு. இந்தியா தெள்ள தெளிவாக சொல்லிருச்சு, இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த போரில் மோதல்ல மூன்றாவது நாடு வந்து உள்ள வந்து அவங்க வந்து மத்தியஸ்தம் செய்யலை, எங்ககிட்ட கெஞ்சினானுங்க, நாங்கள் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேரில் தீவிரவாதிகளை கொல்றதை தான் டார்கெட்டாக வச்சுருந்தோம், அதுக்கு நாங்கள் வந்து பதில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்காரன் வெளியே வந்தான். நாங்கள் போட்ட போடல அவன் கெஞ்ச தொடங்கிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டெம்பரவரியாக இந்த வாரம் வந்து நிப்பாட்டி வச்சோம், இதுதான் நடந்ததே தவிர யாருமே மத்தியஸ்தம்லாம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியுறவுத்துறை திட்டவட்டமாக சொல்லிருச்சு. இருந்தாலும் ட்ரம்ப் அடங்குற மாதிரி இல்லை, என்னால தான் நின்றுச்சு போரு, என்னால தான் அணு ஆயுத போரே நின்றுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காரு மனுஷன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன காரியம் தெரியுமா பண்ணியிருக்காரு?
ஆப்பிளுடைய ஹெட் டிம் குக் இருக்காருல்ல, அவருக்கு ஃபோனை போட்டு அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, அது என்ன இந்தியாவில் அவ்வளவு ஐஃபோன் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸை வந்து திறந்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு டிம் குக் கிட்ட பேசியிருக்காரு. உங்களுக்கு தெரியும், உலக நாடுகளுக்கு அதிகமாக ஐஃபோனு இந்தியாவிலிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்பட்டு உலக நாடுகளுக்கு அதிகமாக ஐஃபோன்ஸ் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அதனால ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, டிம் குக்குக்கு கான்டாக்ட் பண்ணி இந்தியாவில் இவ்வளவு பிளான்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு அது வேண்டாம், அது பிடிக்கல, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. என்னதான் இந்தியாவோட நட்பாக இருக்கிற மாதிரி அமெரிக்கா வருவாங்க, நடிப்பாங்க. உண்மையிலேயே இந்தியாவுடைய இந்த அசுர வளர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, உலக நாடுகள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய வளர்ச்சி தான் ரொம்ப வேகமாக இருக்குது அப்படின்னு IMFலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது அமெரிக்காக்கெல்லாம் பிடிக்காது உண்மையிலே. ஆனால் பிடிச்ச மாதிரி நடிப்பானுங்க, இந்தியா எங்களோட சிறந்த ஃப்ரெண்டு அப்படின்னு நடிப்பானுங்க. ட்ரம்ப்புக்கு காண்டா இருக்கும், ஏன்னா நான் தான் இந்த போரை நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கிட்டு இருக்காருல்ல. ஆனால் இந்தியா இல்லை யாருமே மத்தியஸ்தம்லாம் செய்யலை அப்படின்னு இந்தியா வந்து பதிலடி கொடுத்துருச்சு. அதில் வந்து காண்டாக்கி போய் தான் மனுஷன் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, டிம் குக்கிட்டெல்லாம் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காரு மனுஷன். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தேசிய கொடி ஏந்தி பாஜக பேரணி வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி எதிரொலியாக தேசிய கொடி பேரணி அறிவிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு திருப்பூரில் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தேசிய கொடி பேரணி நடக்க இருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மாலை 4 மணிக்கு திருப்பூர் குமரன் சிலை துவங்கி காந்தி சிலை வரைக்கும் அண்ணாமலை தலைமையிலான தேசிய கொடி பேரணி நடக்க இருக்கு. அண்ணாமலை ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோவில் மிக முக்கியமான ஆடியோ. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஜகவினர் மட்டும்தான் இதில் கலந்துக்கணும் அப்படின்னு இல்லை, ஒட்டுமொத்த பொதுமக்களும் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி இதில் கலந்துக்கலாம். ஏன்னா நம்ம தேசிய கொடியை ஏந்தி பேரணி வந்து போய்க்கு இருக்கோம், அதனால பொதுமக்கள் இந்த பேரணியில் தவறாமல் கலந்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. அந்த ஆடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. திமுக அதிமுகவுக்கு என்ன தடுப்புனா, என்ன தலைவர் பொறுப்புல இருந்து விலகினதுக்கு அப்புறமும் இன்னும் அரசியல் களத்தை விட்டு போகாம இருக்கார் அண்ணாமலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் கதறிக்கு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை டெஃபினட்டாக பாலிடிக்ஸை விட்டெல்லாம் வந்து ஒதுங்க மாட்டார், பிஜேபியில் தான் இருப்பார். டெஃபினட்டாக modi க்கு தெரியும் அண்ணாமலையை எப்போ இந்த இடத்துல யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது modi க்கு டெஃபினட்டாக தெரியும். அதனால அண்ணாமலை modi க்காக கட்சிக்குள்ளே வந்தவர், அரசியலுக்குள்ளே வந்தவர் அண்ணாமலை modi க்காக. அதனால modi பிரைம் மினிஸ்டராக இருக்கிற வரைக்கும் அண்ணாமலை பிஜேபியில் தான் இருப்பார் அப்படிங்கிறதுல துளியும் மாற்றுக்கிறது இல்லை. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.